வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டிலே, முக்கடல் சங்கமிக்கும் குமரி கடலில் விவேகானந்த பாறையில் சன்ரைஸ் கேலண்டர் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோவை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரியில் இருக்கிற விவேகானந்தா பாறைக்கு போக போகிறோம். நாங்கள் நாகர்கோயிலேருந்து கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு 17 கிலோமீட்டர் தான். போகிற வழி ரெண்டு பக்கமும் ரொம்ப பசுமையாக இருக்கும். அவ்வளோ சூப்பரான இடங்க. நான் இந்த ஊரில் ஒரு 20 வருஷம் இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு யூடியூப்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. அப்போல்லாம் இந்த இடம் அழகழகான இடங்கள், அழகழகான ஊர்கள் நல்லா சுற்றி இருக்குது. அப்போல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிது. அதனால் பழைய நினைவுகளோடு இந்த ஊருக்கு வந்தோம். எப்படியும் ஒரு 20 நிமிஷத்தில் நாங்கள் போயிடுவோம். அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே நான் எடுக்கிற வீடியோவை உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி எடிட் பண்ணி போட்டுறேன், பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, போகிறப்பயே ரெண்டு பக்கமும் மலையும் இந்த தென்னை மரங்களும் அவ்வளோ அடர்ந்த இடத்துல, பசுமையான இடத்துல இந்த ஊர் எண்டில் கன்னியாகுமரியை பார்க்க போகிறோம். கன்னியாகுமரின்றது நாகர்கோயிலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் தான். சூப்பரான ஒரு இடங்க. வாங்க நம்ம போய் இந்த வீடியோவில் எப்படியெல்லாம் நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அழகாக எடுக்க முடியுமோ எடுத்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். ஆனால் அவ்வளோ அழகான இடங்க இது. நீங்கள் நிறையா பேர் நிறையா வீடியோ போட்டிருப்பீங்க, எடுத்ததை பார்த்துருப்பீங்க. நான் எடுத்ததையும் பாருங்கள். நாங்கள் பஸ்ஸில் தான் போனோம். பஸ்ஸில் போகிறதே ஒரு புதிய அனுபவமாக இருந்தது எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம். எப்படின்னா இந்த இடத்துல வந்து பைபாஸ் போட்டிருக்காங்க இப்போது. கன்னியாகுமரி டு நாகர்கோயில் வரைக்கும் பைபாஸ் நல்லா இருக்குது. ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது சுசீந்திரம் பாலம் வழியாக நாங்கள் போனோம். சுசீந்திரம் பாலம்லாம் இப்போ நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. ஏன்னா பழையாறு கடந்து தான் நாங்கள் போனோம். சுசீந்திரத்துலேயே ரொம்ப ஃபேமஸ் இந்த ஆறு தான். ஏன்னா இந்த ஆறில் தண்ணி வெள்ளம் எடுத்துருச்சுன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எல்லாத்துக்கும் நிறைய மழை பெஞ்சுதா சொல்லலாம் அந்த அளவுக்கு. இதுதான் பழையாறு. பழையாறு மேலே பிரிட்ஜு கடந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். சூப்பரான இடங்க உண்மையிலே. நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட்டம் இல்லாத டைமில் வாங்க. எப்படின்னா வெக்கேஷன் முடிஞ்சு தான் நான் வந்தேன். நான் ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயமா வந்ததுனால இந்த ஊரை திரும்பி பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடச்சிது. ரெண்டு பக்கமும் பசுமை மாறாமல் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா இந்த ரோடு வேலை நடக்கிறதுனால அங்கங்கே கொஞ்சம் கல் மண் காற்று அப்படிலாம் இருக்குது. மற்றபடி இந்த ஊர் வந்து அவ்வளோ சுத்தமாக ஆயிடுச்சு இப்போது. எப்பயுமே இருக்கிற மாதிரி தான். ஆனால் போகிற வழியில் இந்த பொற்றையடி கோயிலை பார்த்துட்டே போகலாம். கன்னியாகுமரிக்கு போகிற வழியிலே மருந்துவாழ் மலை பக்கத்திலே இருக்குது. நம்ம ஆஞ்சநேயர் வந்து இவர் சஞ்சீவ மலையை தூக்கிட்டு போகும்போது ஒரு துண்டு இங்கே விழுந்ததா, அது வந்து மருந்துவாழ் மலையாக இந்த ஊர் ரொம்ப பேர் சொல்லுவாங்க.
இப்போது அந்த மருந்துவாழ் மலையெல்லாம் கடந்து புற்றையடை கடந்து நம்ம கன்னியாகுமரி உள்ளே வந்துட்டோம். இப்போ படகு துறைக்கு நாங்கள் போகிறோம். படகு துறைக்கு போனால் தான் நம்ம விவேகானந்தா ராக்கு கண்ணாடி பாலம் வழியாக நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்குறதுக்கு நாங்கள் போகிறோம். போகிற வழியெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் போனோம். ஏன்னா வெக்கேஷன் டைம் வந்திருந்தால் செம கூட்டமாக இருந்திருக்கும். இப்போ நாங்கள் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ஜூன் ஜூலையில் நம்ம போகிற மாதிரி வந்தோம். அந்த டைமுக்கு தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம். நல்லா பாருங்கள், கூட்டமே இல்லை. நாங்கள் நல்லா ஃப்ரீயாக நடந்து போகிறோம். இது வந்து படகுத்துறைக்கு போகிறோம் நாங்கள். இப்போ கன்னியாகுமரி பஸ் ஸ்டாப்புலேருந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்தே போகலாம். ரொம்ப ஒன்றும் தூரம் கிடையாது, கொஞ்சம் தூரம் தான். இங்கேருந்து பார்த்தாலே கடல் நல்லா தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள், இதான் கடல். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நாங்கள் போனது வந்து உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு, லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு போனோம். அதனால் கூட்டம் ரொம்ப கம்மி. 100 ரூவா டிக்கெட்டு இருக்குது, 300 ரூவா டிக்கெட்டு இருக்குது. நாங்கள் 100 ரூவா டிக்கெட்டு தான் எடுத்துகிட்டு போனோம். ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதாவது கூட்டம் இல்லாத இருந்ததுனால எங்களுக்கு 100 ரூவா டிக்கெட்டு ஈஸியாக கிடச்சிருச்சு. 100 ரூவா கவுண்டருக்குள்ளே போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் டிக்கெட் எடுத்துட்டாரு. இதுதான் டிக்கெட் எடுக்கிறதுக்கு இடம். நேராக போய் டிக்கெட் எடுத்துகிட்டு பார்த்தா ஒருத்தர் இல்லை, நாங்கள் தான் ஸ்பெஷல் டிக்கெட்டில் போகிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு கூட்டம் இல்லாமல் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி கூட்ட நெரிசல்லாம் போய் நம்ம சுற்றுலாத்தலங்களை சுற்றி பார்க்கணுன்னா ரொம்ப கடுப்படிக்கும். ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சதுன்றதுனால நாங்கள் போகிறோம். ஏன்னா நாங்கள் சண்டே டைம்லாம் ஃப்ரீ டைம்லாம் நாங்கள் போயிருக்கோம் இந்த ஊருக்கு. அதனால் எங்களுக்கு தெரியும். இது வெளி இந்த கவுண்டர்லேருந்து வெளி வழியாக நாங்கள் இந்த போட்லாம் நிறுத்திருப்பாங்களா, அதை எடுத்து பார்த்தோம். போட்டில் ஏறும் போது எடுக்க முடியல, ஏன்னா கேமரா தூக்கி உள்ளே வச்சாச்சு, விழுந்துற போகுதுன்னு. இப்போ நேராக வந்தாச்சு. என்ன இடம்? விவேகானந்தா ராக்குக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது கொஞ்சம் புதுசாக இருந்தது. நிறைய வேலைப்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. கடற்கரைக்கு நடுவில் ஒரு பாறை மேலே ஒரு பங்களா ஷேப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. பாறைனா பாறை மேலே ஒரு கோயில் மாதிரி அமைச்சி அதில் விவேகானந்தரோட சிலை வைத்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில், அவருக்கு ஆப்போசிட்டில் கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஒற்றை காலில் தவம் இருந்ததால் அந்த மண்டபமும் அங்கே கட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் 30 ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட் இங்கே வந்து விவேகானந்தா பாறையிலேருந்து 30 ரூபா என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துக்கிட்டு மேலே ஏறி ஃபுல்லாக எல்லா வியூவும் பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். ஆனால் இப்போ நாங்கள் வந்தது மதியானம் 2:30 மணிக்கு தான். அப்பயும் சூடு இருந்தது. ஆனால் அந்த ஒயிட் பெயிண்ட்லாம் அடித்து நல்லா சூடெல்லாம் இல்லாமல் நல்லா இருந்தது நடக்கிறதுக்கு. சுத்தமாக பராமரிக்கிறாங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது. படகுத்துறை வந்து பாராட்டணும். அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக பராமரிக்கிறாங்க. அதேமாரி வர மக்களுக்கும் பாதுகாப்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுதான் வந்து நம்ம கன்னியாகுமரி பகவதி அம்மன் வந்து ஒற்றை கால தவம் இருந்த மண்டபம். அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம விவேகானந்தரோட சிலை மேலே இருக்கார். அதுக்கு கோயில் மாதிரி அழகாக கட்டி படிக்கட்டு ஏறி போனோம். நல்லா இருந்தது. உள்ளே மட்டும் நாங்கள் எங்களை வீடியோ எடுக்க அனுமதி கொடுக்கல. இதுவும் ஒரு தெற்கு வடக்கு அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு சிம்பிள் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் அழகாக இருந்தது அந்த இடத்துல. இதெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இப்போது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி ஏறி பார்க்க பார்க்க காற்று சும்மா அசட்டு அசட்டு அசட்டு, அந்த வெயிலே தெரிலங்க, அந்தளவுக்கு காற்று அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரெண்டாவது மேலே ஏற ஏற அந்த உச்சிக்கு வந்துட்டோம். விவேகானந்தா பாறை, அந்த பாறையில் இருக்கிறோம். ஆனால் ஏதோ நம்ம தரையிலேருந்து கடற்கரையை ரசிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. அந்த பாறைக்கு அந்த சிலைக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா சன்ரைஸ் காலண்டர் அவ்வளோ அழகாக அந்த இடத்துல அந்த காலத்தில் அது பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. அவரோட ஸ்டாச்சுக்கு பின்னாடி தான் இந்த இடத்தெல்லாம் நான் சுற்றி எடுத்தேன். நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்னாலும் சரி, சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயெல்லாம் அங்கே சாப்பிட்டுடாதீங்க. ஏன்னா ஃபுட்டுலாம் வச்சு அங்கே சாப்பிட்றதுக்கு அனுமதி இல்லை. இந்த சன்ரைஸ் காலண்டரில் ஏதோ சொல்கிறாங்க, நம்மளுக்கு புரியல. சயின்டிஃபிக்காக படித்தவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அதனால் நான் வீடியோ எடுத்தேன். இது நான் வந்து அப்போ நான்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னன்னு தெரியல. இப்போது இதெல்லாம் சன்ரைஸ் கேலண்டர்னால் இதில் நிறைய விஷயங்கள், இது பேர்லாம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. அது உள்ளே நிறைய பேர்லாம் இருக்குங்க. அந்த பேர்லாம் சொல்லி சொல்லி இப்போ சொன்னாங்க. அது எனக்கு அவ்வளோவா தெரியல. அப்படியே நான் உங்களுக்காக அதை வீடியோ எடுத்தேன். அதுக்கு பின்னாடி அப்படியே கடலை பாருங்கள், எவ்வளோ அழகாக 3 கலரில் கடல் தெரியுது. மீன் பிடிச்சிட்டு படகு வருது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. என்னால் ஒரு 2 மணி நேரம் அங்கேயே உக்காந்துருந்தோம். எங்களால் வெளியே வரவே மனசே வரல. அவ்வளோ நல்லா இருந்தது காற்று. பாருங்க, அந்த கடல் வந்து அந்த பாறையில் மோதிட்டு போகிற காட்சி, இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உண்மையிலே வாழ்க்கையில் ஒரு தடவைனாச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த மூலையில் இருந்தாலும் வந்து பாருங்கள். இது சன் டைம் ஒரு வால் கிளாக் மாதிரி நம்ம பார்க்குறது. எனக்கு தெரியல அதை பற்றி, ஆனால் சொன்னாங்க, அதை அப்படியே எடுத்தேன். இது பின் பக்கத்தில் இருந்து சைடு பக்கமாக வந்து நம்ம கோபுரத்தோட உச்சியில் எடுத்தேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவள்ளுவர் சிலை நல்லா அழகாக தெரிவார். அந்த கண்ணாடி பாலத்தை தாண்டி தான் நம்ம போய் அவரை பார்க்க போகிறோம். அதுக்கிடையில் இவரை நல்லா சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்தெல்லாம் அங்கே பாருங்கள், அவரை நான் ஸ்டாச்சு ஒரு திருட்டுத்தனமாக போய் எடுத்த சைடு வழியாக உள்ளே எடுக்க அனுமதிக்கல, அதனால் சைட்டை திறந்துருந்தது போய் எடுத்தேன் நம்ம விவேகானந்தர் ஸ்டாச்சுவை. அதனால் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா இங்கே வந்து பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் அடுத்தது வந்து கண்ணாடி பாலத்துக்கு போகிறதுக்கு வீடியோ நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Okay, bye.